ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி மேட்ச் விஸ்வரூபம் எடுத்த சிவம் தூபே, ரிங்கு சிங். கிரிக்கெட் உலகமே அதிர்ந்து போன கொடூர ஆட்டம். அதாவது இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடர் என்பது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. மூன்று ஒருநாள் போட்டிகள், அதனைத் தொடர்ந்து ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் என இந்த தொடர் என்பது நடந்து வருகிறது. இதில் ஏற்கனவே ஒருநாள் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அந்த ஒருநாள் தொடரை நியூசிலாந்து அணி கைப்பற்றியிருந்தது. இந்த நிலையில்தான் ஒருநாள் தொடரை இழந்த இந்திய அணி அதற்கு பழிதீர்க்கும் விதமாக இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விஸ்வரூபம் எடுத்து விளையாடி வருகிறது. இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் மூன்று போட்டிகளில் இந்திய அணி அபாரமாக விளையாடி வெற்றியும் பெற்றிருந்தது. சூரியகுமார் யாதவ், அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், ஹார்திக் பாண்டியா, சிவம் தூபே என அனைவருமே விஸ்வரூபம் எடுத்து நியூசிலாந்து அணியை மொத்தமாக சிதைத்து விட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் அடிக்கடி கூறி வருவது போல தற்போது இருக்கும் இந்திய அணியை பொறுத்தவரையில் ஒரு நாள் போட்டிக்கான அணியை காட்டிலும் டி டுவெண்டி போட்டிக்கான அணிதான் பலம் வாய்ந்த அணியாக இருந்து வருகிறது. அதை இந்த நியூசிலாந்துக்கு எதிரான தொடரிலும் மீண்டும் நிரூபித்துள்ளது இந்திய டி டுவெண்டி அணி. அதற்கு காரணம் இந்திய டி டுவெண்டி அணியில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் தூபே, ஹார்திக் பாண்டியா, அதனைத் தொடர்ந்து இப்போது ரிங்கு சிங் என அதிரடி பேட்ஸ்மேன்கள் நிறைந்த அணியாக டி டுவெண்டி அணி இருக்கிறது. ஆனால் ஒரு நாள் அணியை எடுத்துக்கொண்டால் அந்தளவுக்கு அதிரடி பேட்ஸ்மேன்கள் கொண்ட அணியாக இந்திய அணி கிடையாது. அதுவும் இந்த நியூசிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரை இழந்த பிறகு ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் தொடங்கியதிலிருந்தே இந்திய இளம் அணி ஒவ்வொரு போட்டிகளிலும் அசால்ட்டாக இருநூறு ரன்களை கடந்து எடுத்து வந்தது. அதிலும் இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அணி இருநூத்தி பத்து ரன்களுக்கு மேல் எடுத்தும் கூட, கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது ரன்கள் எடுத்தும் கூட அதை இந்திய அணி வெறும் பதினைந்து ஓவர்களிலேயே சேசிங் செய்து அபாரமான வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. அந்தளவுக்கு டி டுவெண்டி இந்திய அணி என்பது மிக மிக அற்புதமாக விளையாடி வருகிறது. அதுவும் கடந்த சில மாதங்களாகவே அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்து வந்த இந்திய T twenty captain Suryakumar Yadav இந்த நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் மீண்டும் ஃபார்முக்கு திரும்பிவிட்டார். தொடர்ச்சியாக இந்த தொடரில் அதிக ரன்களை குவித்து வருகிறார். மேலும் இப்படியாக இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் மூன்று போட்டிகளில் அபாரமாக விளையாடி வந்த இந்திய அணி நான்காவது டி டுவெண்டி போட்டியில் ஒரு தோல்வியை சந்தித்தது. இந்த தோல்வி என்பது இந்திய அணிக்கு எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதற்கு காரணம் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே முதல் மூன்று போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டதால் இந்த தொடரை ஏற்கனவே இந்திய அணி கைப்பற்றிவிட்டது. ஆகவே நான்காவது மற்றும் ஐந்தாவது டி டுவெண்டி போட்டிகள் என்பது ஏதோ பேருக்கு நடப்பதற்காக நடப்பதுதான். அந்த காரணத்தால் தான் இந்த நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வீரர்கள் பெரிதாக அக்கறை காட்டவில்லை என்றுதான் தோன்றியது. மேலும் இந்த போட்டியில் ஒரு சில முக்கியமான வீரர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டு பெஞ்சில் அமர்ந்திருக்கும் மற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அதனாலும் இந்த நான்காவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி தோல்வியடைய காரணமாக மாறியது. அது மட்டுமில்லாமல் இதே போலத்தான் ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியிலும் இந்திய அணி பெரிதாக வெற்றி பெறுவதற்கு அக்கறை காட்டாமல் விளையாடப் போகிறது என்று எண்ணி வந்த நிலையில் இந்த ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அணி எதிர்பாராத அளவுக்கு ரணக்கொடூரமான ஆட்டத்தை ஆடியிருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, இந்த ஐந்தாவது டி டுவெண்டி போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியை பொறுத்தவரையில் அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா என இவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ரன்களை குவிக்கவில்லை என்றாலும் கூட சிவம் தூபேவும் ரிங்கு சிங்கும் சேர்ந்து இந்த போட்டியில் மிரட்டலான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். அதுவும் சிவம் தூபேவை பொறுத்தவரையில் ஒரு சில போட்டிகளில் நன்றாக விளையாடுவார், மற்ற நிறைய போட்டிகளில் சொதப்பி விடுவார் என்பதைப் போலத்தான் இவரது ஆட்டம் இருந்து வருகிறது. ஆனால் இந்த நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் மட்டும் ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடி வருகிறார் சிவம் தூபே. அதுவும் இதற்கு முன்பு விளையாடிய அனைத்து போட்டிகளை மறந்தாலும் சிவம் தூபே ஆடிய இந்த ஒரு இன்னிங்ஸை அவ்வளவு எளிதாக யாரும் மறந்துவிட முடியாது. அதற்கு காரணம் இவர் பேட்டிங் செய்ய களமிறங்கி இவர் எதிர்கொண்ட முதல் பன்னெண்டு பந்துகளில் ஏழு சிக்சர்களை பறக்கவிட்டிருந்தார். அந்தளவுக்கு முரட்டுத்தனமான அதிரடியை காட்டியிருந்தார் சிவம் தூபே. இவரை தொடர்ந்து ரிங்கு சிங்கும் இந்த போட்டியில் சிக்சர்களை அடுத்தடுத்து பறக்கவிட இதனால் இந்த போட்டியில் இந்திய அணியின் ஸ்கோர் என்பது விண்ணை முட்டும் அளவுக்கு பாய்ந்து சென்றது. இந்த போட்டியில் இருபது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ரன்கள் வரை எடுத்திருந்தது. அதுவும் ஒருவேளை இந்த போட்டியில் மட்டும் அபிஷேக் சர்மா, ஹார்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் உள்ளிட்டவர்களில் யாரேனும் ஒரு பேட்ஸ்மேன் கூடுதலாக சிறப்பாக விளையாடியிருந்தால் இந்திய அணி இந்த போட்டியில் நானூறு ரன்களை கூட கடந்திருக்கும். அந்தளவுக்கு சிவம் தூபேவும் ரிங்கு சிங்கும் சேர்ந்து உச்சகட்ட அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தனர். ஆனாலும் கூட இந்த போட்டியில் இந்த இருவர் மட்டுமே சேர்ந்து இந்திய அணிக்கு மிகப்பெரிய இலக்கை நிர்ணயித்து கொடுத்தனர். இதன் காரணமாக இருநூத்தி எண்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கியது நியூசிலாந்து அணி. அப்படி களமிறங்கிய நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டியில் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களும் அதிரடியாகத்தான் விளையாடினார்கள். அதிலும் முதல் பன்னெண்டு ஓவர்கள் வரை கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தோரு ரன்கள் வரை எடுத்து வெறித்தனமான சேசிங்கில் விளையாடி வந்தனர் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள். அதிலும் இரண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து சிறப்பாக விளையாடி வந்தது நியூசிலாந்து அணி. அந்த சமயத்தில் நம்ம வருண் சக்கரவர்த்தி இவரது மூன்றாவது ஓவரை வீசும்போது அந்த ஓவரில் மட்டும் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் வருண் சக்கரவர்த்தி.
இந்த ஓவர் தான் இந்த போட்டியின் திருப்பு முனையாக மாறியது என்றே சொல்லலாம். என்னதான் இந்த போட்டியில் இந்திய அணி மிகப்பெரிய ரன்களை எடுத்து வைத்திருந்தாலும் நியூசிலாந்து அணியும் அதற்கு இணையாகத்தான் பேட்டிங் செய்து வந்தது. நல்ல வேளையாக சரியாக பதிமூன்றாவது ஓவரில் நம்முடைய தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி பந்து வீசி மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்த அந்த ஓவரிலிருந்து நியூசிலாந்து அணியின் அதிரடி என்பது வெகுவாக குறைந்தது. பின்னர் ஒரு கட்டத்தில் இறுதி வரை போராடிய நியூசிலாந்து அணி இந்த போட்டியில் இருநூத்தி பதினான்கு ரன்கள் வரை எடுத்து தோல்வியை தழுவியது. ஆக மொத்தம் இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் என்பது அதிரடிக்கு பேர் போன தொடராகத்தான் மாறியது. அந்தளவுக்கு இந்த தொடரில் அதிகப்படியான போட்டிகளில் இரு அணிகளும் சாதாரணமாக இருநூறு ரன்களை எளிதாகவே கடந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த இரு அணிகளுக்கு எதிராக தொடங்க இருக்கும் ஐந்தாவது அதிகாரப்பூர்வ டி டுவெண்டி போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு ஆட்டத்தை ஆடியிருந்தது இந்திய அணி. ஆக இதே போல ஒரு ஆட்டத்தை கண்டிப்பாக அதிகாரப்பூர்வ ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியிலும் இந்திய அணி ஆடிக்காட்டும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய இந்திய டி டுவெண்டி அணி என்பது அந்தளவுக்கு பலம் வாய்ந்த அணியாக திகழ்ந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த தொடர் முடிந்த கையோடு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் ஆரம்பிக்கிறது. ஆகவே இந்த தொடரை முடித்த கையோடு டி டுவெண்டி தொடரிலும் இந்திய அணி ஒரு போட்டியில் கூட தோல்வியடையாமல் விளையாடி டி டுவெண்டி உலகக்கோப்பையை கையில் ஏந்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. ஏனென்றால் டி டுவெண்டி தொடருக்கு முந்தைய தொடரான இந்த தொடரில் நியூசிலாந்து போன்ற அணியவே வீழ்த்தி தொடரை வென்றிருக்கிறது இந்திய அணி. ஆகவே இதுவே இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்கும். அதே சமயம் இந்திய டி டுவெண்டி அணியில் ஜாஸ்பிரீத் பும்ராவும் இருக்கிறார். இப்போது ரிங்கு சிங்கும் ஃபார்முக்கு வந்துவிட்டார். ஆகவே இதுவும் இந்திய அணிக்கு கூடுதல் பலமாகத்தான் இருக்கக்கூடும். இந்த சில காரணங்களால் கண்டிப்பாக டி டுவெண்டி உலகக்கோப்பை என்பது, அதாவது இப்போது நடக்க இருக்கும் டி டுவெண்டி உலகக்கோப்பை என்பது இந்திய அணி வசம் வருவதற்கே அதிக வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த நியூசிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் இந்திய அணியின் செயல்பாடுகள் பற்றியும் அதே போல இதற்கு பிறகு நடக்க இருக்கும் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்திய அணி தொடர் வெற்றிகளை பெற்று இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையை கைப்பற்றுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.